ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி dmartல என்னெல்லாம் வாங்கியிருக்கோன்னு பார்ப்போம். கேஷும் வாங்கியிருக்கோம். இது வந்து கொஞ்சம் இப்போ வெயில் காலங்கிறனால ஏதாவது நம்ம கஸ்டர்ட் மில்க் ஏதாவது பண்ணலாம். ஃப்ரூட்ஸை அதில் நல்லா சாப் பண்ணி ஊற வச்சுட்டு அரைச்சி பாலில் சேர்த்து குல்ஃபி மாரி பண்ணி கொடுக்கலாம். ஸோ அது எதாவது யூஸ் ஆகும் அப்படின்ட்டு வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிஸ் திராட்சை, இது நம்ம பாயாசம் இதுக்கெல்லாமே யூஸ் பண்ணலாம். dmartல இதெல்லாம் வந்து கொஞ்சம் சீப்பாக இருக்கும். நம்ம எம்ஆர்பியோட இதெல்லாம் சீப்பாக இருக்கும். அப்புறம் பாஸ்மதி ரைஸு, பிரியாணி ரைஸு, பாஸ்மதி ரைஸ்னு ரெண்டு டைப்பாக வச்சுருந்தாங்க. இதான் ஃபஸ்ட் டைம் நான் அப்படி பார்க்குறேன். எப்பொழுதுமே பிரியாணி ரைஸுன்னு இருக்கும். நான் பார்த்த வரைக்கும் ரெண்டு டைப்பாக இருந்துச்சு. அப்புறம் கொண்டக்கடலை, வெள்ளை கொண்டக்கடலை பசங்க ரொம்ப விரும்பி கேட்டுகிட்டே இருந்தாங்க. பட் கருப்பு கொண்டக்கடலையோட இது எக்ஸ்பென்சிவ்ங்கிறனால வாங்குறதே இல்லை. சரி லீவாக இருக்குது செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு அது வாங்கினேன். ஒன் கேஜி, இதுவுமே எம்ஆர்பியோட கம்மி. அதுக்கப்புறம் எப்பொழுதும் போல் மந்த்லி யூசேஜில் உள்ள இந்த பேட் ஐட்டம்ஸ் வாங்கியாச்சு. இதுவுமே அங்கே வந்து எம்ஆர்பியோட கம்மியாக இருக்கும். அதனால் இதெல்லாம் நம்ம பல்காக கொஞ்சம் பெருசாக வாங்கி வச்சுக்கலாம். நம்ம இதெல்லாம் வந்து வெளியில் சாதாரணமாக கடையில் வாங்கினோம்னா எக்ஸ்பென்சிவாக இருக்கும். இதுவுமே புது பிராண்டாக இருந்துச்சு. சோன்பப்படி என்னோடய ரொம்ப ஃபேவரேட்டான ஒரு ஸ்வீட்டு வந்து சிக்ஸ்டி தான். One buy one get one ஆஃபரில் வந்துச்சு. சரி அதையும் ட்ரை பண்ணுவோம் எப்படி இருக்குது அப்படின்னு வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் பேடு யூஸ் பண்ணுறப்ப அந்த ரொம்ப காட்டன் உள்ளது மட்டும் யூஸ் பண்ணணும். ரொம்ப சில இதெல்லாம் பார்த்திங்கன்னா அலோவேரா ஜெல் உள்ளது அப்படிலாம் போடுவாங்க. அதேமாரி டைப்லாம் நான் வாங்குறதில்ல, ப்ளைன் மட்டும் தான் வாங்குவேன். அதுக்கப்புறம் இது டிஷ்யூ பேப்பர் ஃப்ளார் செய்கிறதுக்காக அது வாங்கினோம். அதுக்கப்புறம் இந்த வாட்டி சரி ஷாம்பு சிக்கு வாங்குவோம் அப்படின்ட்டு இதுவுமே எம்ஆர்பியோட கம்மியாக தான் வரும். ஷாம்பு ஐட்டமும் கம்மியாக தான் இருக்கும். தாராளமாக dmartல வாங்கலாம். ஆனால் எனக்கு சரவணா ஸ்டோர் ப்ரைஸ் தெ தெரியாது, நான் வாங்குறது dmart. So இதெல்லாம் வந்து எம்ஆர்பியோட கம்மியாக வரும். அப்புறம் ரவா, இதுதான் நான் சொல்கிறேன். பாஸ்மதி ரைஸு, பிரியாணி ரைஸ்னு ரெண்டு இருந்துச்சு. சரி ரெண்டுமே வாங்கிட்டேன் கொஞ்சம் கொஞ்சமாக. சரி ட்ரை பண்ணுவோம். அப்புறம் கீ வாங்கினேன். கீ எப்போதும் வீட்டில் ஒரு அக்கா வந்து கொடுப்பாங்க, அதான் வாங்குவேன். சரி இந்த வாட்டி கொஞ்சம் வித்தியாசமாக வாங்குவோம் அப்படின்ட்டு வாங்கியாச்சு. அப்புறம் சேமியா பாக்கெட்டு ரெண்டு, டக்குன்னு காலையில் சாப்பாடு செய்ய ஈஸியாக இருக்கும். அப்புறம் கெச்சப் பசங்க ஏதாவது செஞ்சு சாப்பிடுவாங்க. கட்லெட்டு, காலிஃப்ளவர் கட்லெட்டு, ப்ராக்கோலி, அதனால் அது கண்டிப்பாக தேவைப்படும். அதனால் அது வாங்கியாச்சு. அப்புறம் கடுகுமே பார்த்திங்கன்னா கால் கிலோவாக வாங்குறப்ப நல்லா கம்மியான ரேட்டில் கிடைக்கும். இதுவுமே பிரியாணி பவுட்ரு எல்லாமே ஆஃபரில் வரும் நம்மளுக்கு. சீரகம், பெருஞ்சீரகம். ஆனால் மிளகு மட்டும் எனக்கு எனக்கு என்னன்னே புரியல. ஹண்ட்ரட் கிராமே பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டீன் ருபீஸ்க்கு போட்டிருந்தாங்க. எம்ஆ எம்ஆர்பிலேருந்து கம்மி பண்ணி அந்த ரேஞ்சு தான் வந்துச்சு பில்லிங் ரேட்டு. ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருந்துச்சு. ஆனால் வெளியில் நான் மிளகு வாங்கி பார்த்தப்ப நான் அந்தளவுக்கு குவாலிட்டி நல்லா இல்லை. இது நல்லா இருந்துச்சு. அதனால நான் எப்பொழுதுமே dmartலேயே எடுத்துறது. அதுக்கப்புறம் இது வந்து நல்லாவே இருக்குது. ஜென்டில் அப்படிங்கிற பிராண்டு பார்த்திங்கன்னா நல்ல திக்காக இருக்குது லிக்யூடு. ட்ரெஸ் வாஷ் பண்ணுற லிக்யூடு பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷினுக்கு ரொம்ப நாளைக்கு வருது. திக்காக இருக்கிறனால பார்த்திங்கன்னா கொஞ்சம் யூஸ் பண்ணாலே நல்லா ஒரு வாசனை நல்லாவும் க்ளீன் பண்ணுது, நல்லா நுர வருது. அதனால் நான் ஜென்டில் தான். இடையில வந்து வேறு ப்ராண்டு மாறினேன் அது ஆனால் எனக்கு அந்தளவுக்கு நல்லா இல்லை, சீக்கிரம் தீர்ந்த மாதிரி இருந்துச்சு, நல்லாவும் இல்லை. அப்புறம் ஒரு பாக்கெட்டு த குக்கிங் ஆயிலும் அப்புறம் நல்லெண்ணெய் ஒரு பாக்கெட் எடுத்தாச்சு. கொஞ்சம் ஸ்டாக் இருக்குது, ஒரு ஒரு பாக்கெட்டு சரி ஒன்று ஒன்று எடுத்துப்போன்னு எடுத்தாச்சு. அப்புறம் மஸ்ட்டு டீ தூள், ஏதோ ஒரு எனக்கு எந்த ப்ராண்டு தான் அப்படின்லாம் இல்லை, ஏதோ ஒரு ப்ராண்டு நான் யூஸ் பண்ணுவேன். டீ காலையில் குடிக்கணும் அவ்வளோதான், அது குடிக்கலைன்னா தலைவலி வந்துடும். இந்த ப்ராண்டு தான் அப்படின்லாம் கிடையாது. அப்புறம் ரெண்டு பாக்கெட் ஆட்டா எடுத்தேன், ச சப்பாத்தி போடுறதுனால. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிராம்பு எடுத்தேன். மற்றபடி பட்டை க பட்டையெல்லாம் இருந்துச்சு, கிராம்பு மட்டும் தீர்ந்துடுச்சு. சரி நான் அதுவும் எடுத்தாச்சு கொஞ்சம். இதெல்லாம் தான் வாங்கினோம். அதுக்கப்புறம் ரைஸ் ஃப்ளார் வந்து எப்பொழுதுமே நான் வீட்டில் வச்சுருப்பேன், ஏதாவது செய்கிறதுக்கு யூஸ் ஆகும். அப்புறம் பெருங்காய டப்பா ஒன்று ஸ்டாக் எப்பொழுதுமே வச்சுப்பேன். அதுக்கப்புறம் இது ஏதோ க்ளூ வேணும்னு சொன்னா பாப்பா, அதனால் அது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது தான் ரைஸ் ஃப்ளார். அது வந்து இந்த ரவா. ஸோ இதாங்க நான் வாங்கினது.